கிரிஸ்ட் மடியில் உட்காரணும் டெல்மி த சீக்ரெட் விஷயம் சொன்னாருங்க வேண்டாம் மகளே நீ அவர் மடியில் உட்காருகின்ற குட்டியாடாக வேண்டாம் ஏன் குட்டியாட வேண்டாம் அது இவ்வளவு கொடுத்து வச்ச ஆடு மடியில உட்காச்சு உட்காச்சி வச்சிருக்கிறாரு குஞ்சுகிட்டு இப்படி அணைச்சு வச்சிருக்கிறாரு கடவுள் மடியில் உட்கார்வதை விட வேற என்ன பேர் ஃபாதர் அது உன்ன மாதிரி நீ சொல்ற மாதிரி கொடுத்து வச்ச இல்ல வேற சொல்ற பேச்சு கேட்காத ஆடு அப்படியா ஆமா ஏற்கனவே கீழே விழுந்து வழி தவறி போய் கால் உடஞ்ச ஆடு கீழே விட்டா வழி தவறிடும்ங்கிறதுனால ஜீசஸ் கிறிஸ்ட மடியில் உட்கார வச்சிருக்காரு நீ அந்த ஆடா வேணா அவர் பார்வையில் இருக்கும் மேய்ச்சல் நிலத்தில் இருக்கக்கூடிய ஆடா இருந்த உடனே ஒரு டீச்சரா என் மனசுல வந்த வெளிச்சம் என்ன தெரியுமா நான் யாரை மடியில் உட்கார வைத்திருக்கிறேன் நல்லா படிக்கிற சொல்ற பேச்சு கேட்கிற அழகா எல்லா வேலையும் செய்யற தானே மடியில் உட்கார வைத்திருக்கிறேன் அவர்களை மேய்ச்சல் நிலத்தில் விட்டுவிட்டு யாரெல்லாம் ஃபெயில் தயாராக இருக்கிறார்களோ யாரெல்லாம் சொல்ற பேச்சு கேட்கவில்லையோ யாரெல்லாம் எதை சொன்னாலும் புரிந்து கொள்ளவில்லையோ அவர்களைத்தான் நாம் நெருக்கமாக வைத்திருக்க வேண்டுமே தவிர நல்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற பிள்ளையே இல்லை